அனைவருக்கும் வணக்கம். எப்படி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னும் கடைசி ஒரு 3 மாதங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்குது. ஸோ செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா SSC GD exam நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 90 டேஸ். ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி படிக்கணும். படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து GD pass அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே தமிழில் பார்த்துருப்பீங்க. எது உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் மார்க் கேட்குது இல்லைங்களா உங்களுக்கு. எது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். எத்தனை விஷயம் இருக்கணும்? 5 விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்பிக்கை இருக்கணும். என்னால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கன்சிஸ்டன்ட் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. கன்சிஸ்டன்ட் அப்படின்னா வந்து டெய்லி படிக்கணும். டெய்லி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி 3ஆவது நாள் படிச்சிங்க அப்படின்னா வந்து அந்த கன்சிஸ்டன்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து கடைசி நேரத்தில் உங்களால் என்ன பண்ண முடியாதுன்னா படிக்க முடியாது. அதே மாதிரி விடாமுயற்சியோடு படிக்கணும். ஒரு கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன, அதே மாதிரி ஏன் அந்த கொஷினில் நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்ட்டு ஸோ கண்டுபிடிச்சி திருப்பி விடாமுயற்சியாக என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து படிக்கணும். அதுக்கடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். நிறைய பேர் படிப்பீங்க, ஆனால் சிலபஸ் என்னன்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. சிலபஸ் வச்சு படிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ கண்டுபிடிக்க முடியும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து previous year question paper. Previous year question paper வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படின்னா வந்து அதை மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னாவே 75% நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். ஏன் அப்படின்னா SSC யை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கேட்குறாங்க. இப்போ GDயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80 கொஷின்னா ஒரு 20லேருந்து 30 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா செஷன்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல சிலபஸ் வைஸ் வச்சு படிச்சிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். நாலாவது நான் என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு புக்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச். ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ பாஸ் பண்ணலாம்.
SSC GDக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செப்டம்பர் 30ஓட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து so SSC GD Indian test batch வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ். ஸோ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே புக்ஸ் போடவே இல்லை. ஸோ முப்படை பயிற்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது வந்து ஜென்ரல் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ்லையும் இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷ்லையும் இருக்குது. அதாவது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்குது, ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 5 புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெசிஃபிக்காக SSC GD சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 5 புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஸோ மேக்ஸில் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ டாபிக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 20. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புக்ஸ் ஃபஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணியல், அதுக்கடுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக இருக்கும். எண்ணியல், அப்புறமா சிம்பிளிஃபிகேஷன், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து LCM HCF, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸோ எவ்வளோ டாபிக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 20 டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது ஆஸ் பர் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இது தமிழ் மீடியம்லேயும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி சார் நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டிவிஜுவலாக வந்து புக்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஸோ அதுக்கான ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து general English. So general English வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த எக்ஸாம் மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸாம்லையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாமில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸோ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஸோ அந்த 10 டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆஸ் பர் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி தான் ஸோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து static GK. So static GK வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக SSC GDக்கு என்ன கேட்குறாங்களோ ஸோ அது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு என்ன கேட்குறாங்களோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு 66 டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ டாபிக்ஸ் அப்படின்னா வந்து ஸோ 66 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். 66 டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் SSGDயில் அப்படியே என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 7 கொஷின் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் இருந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 to 5 questions வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு களஞ்சியம். ஸோ பொது அறிவு களஞ்சியம் வந்து அப்படின்றது ஸோ ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ், இது எல்லாமே கலந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது அறிவு ஸோ களஞ்சியம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணுமோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த ஸ்டாண்டர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை தாண்டி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜிஎஸ்ல கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங், நீங்கள் SSC GDயில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ SSC GD syllabus படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசனிங் புக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லாஸ்ட் இயர் யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த புக்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த புக்ஸுக்கான link both Tamil medium and English மீடியம்க்கான link வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்க்ராலிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த புக்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. ஸோ படித்தா மட்டும்தான் வந்து பண்ணால் இந்த வாட்டி வேலை வாங்க முடியும். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.